இங்க ஒரு ஆள் அவன் ஸ்னைப்பரோட புல்லட் ரொம்ப தூரம் போகணும்னு அதோட டாப்பை மட்டும் கட்டுற வச்சு கலட்டிட்டு அந்த புல்லட்டுக்குள்ள இருந்த கன் பவுடரையும் இவன் ஸ்பெஷலா வச்சிருக்கிற ஒரு கன் பவுடரையும் ஒன்னா கலந்து ஒரு பவர்ஃபுல்லான கன் பவுடர் உருவாக்கி அதை அந்த புல்லட்ல ஃபில் பண்ணிக்கிட்டு பழையபடி அதோட டாப்பை ஃபிக்ஸ் பண்ணிடுறான். இப்ப புல்லட்டோட டாப் ஒரு உப்புத்தால வச்சு தேய்ச்சி நல்லா ஷார்ட் பண்ணிக்கிறான். ஏன்னா அப்பதான் காத்தோட எதிர்ப்பு கம்மியாகி புல்லட் வேகமாகவும் தூரமாகவும் டிராவல் ஆகும்னு நினைக்கிறான். அப்படி இவன் எவ்வளவு தூரத்துல இருக்கிற டார்கெட்டை ஷூட் பண்ண போறான்னு பார்த்தா இவன் இருக்கிற இடத்துல இருந்து 10 km தள்ளி இவனோட டார்கெட் இருக்கான். இப்ப அவனோட ஸ்னைப்பரை வெளியே எடுத்து அதோட பிளேஸ்ல செட் பண்ணிட்டு ஸ்னைப்பர் அவன் டார்கெட்ல இருந்து கொஞ்சம் மேல பார்த்த மாதிரி செட் பண்றான். ஏன்னா அப்பதான் புல்லட்டால 10 கிலோமீட்டரை ரீச் பண்ண முடியும்னு. இப்ப அவன் டார்கெட்டோட லொகேஷனை மேப்ல மார்க் பண்றான். அப்புறம் காத்து எந்த பக்கம் அடிக்குதுன்னு செக் பண்ணிட்டு கிடைச்ச இன்ஃபர்மேஷன்லாம் வச்சு புல்லட் எப்படி டிராவல் ஆக போகுதுன்னு மேப்ல நோட் பண்ணிக்கிறான். அப்புறம் கடைசியா புல்லட் டிராவல் ஆகிற வழியில ஏதாச்சும் தடங்கல் இருக்குதான்னு செக் பண்ணிக்கிறான். இப்போ எல்லாம் ஓகேவானதும் புல்லட்டை லோட் பண்ணிக்கிட்டு அவனோட டார்கெட்டை லைவ்ல பாத்துக்கிட்டு இருக்கான். அப்ப லைட்டா ரைஃபிளோட ஆங்கிள்ஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு டார்கெட் கரெக்டா ஸ்பாட்டுக்கு வரதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப அவன் மைக்ல பேச ஆரம்பிச்சதுமே அவன் புல்லட்டை ஷூட் பண்ணிடுறான். உடனே புல்லட்டும் வேகமா டார்கெட்டை நோக்கி போயிட்டு இருக்கு. அப்ப ஒரு சில செகண்ட்ஸ்ல டார்கெட்டோட தலையில புல்லட் பட்டு அவன் அங்கேயே இறந்து போயிடுறான். So moral of the story என்னன்னா, மேக்ஸ் பிசிக்ஸ் எல்லாத்தையும் கரைச்சு குடிச்சவரா இருந்தா தூரத்துல இருந்தே சுடுங்க. இல்ல நான் கிட்ட போயிட்டு ஹேண்ட்ஸ் அப்னு காதுல கத்திட்டு அவர் வாயிலே சுட்டுருங்க. நீங்க தூரத்துல இருந்து சுடுற கேரக்டரா இல்ல வாயில சுடுற கேரக்டரான்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.